Anandhi talks hundred percent non stop entertainment. சினிமாவை விடுங்க, விளம்பரத்தில் நடிக்க சமந்தாவுக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா? நடிகை சமந்தா முன்னணி நடிகையில் ஒருத்தவங்களா இருக்காங்க. தமிழ்ல அறிமுகமான அவங்க தெலுங்கு மொழியிலையும் தன்னோட வெற்றி கொடியை நாட்டினாங்க. தெலுங்குல நடிச்சப்போ நடிகர் நாக சைத்தன்யாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சுமூகமா போய்கிட்டு இருந்த அவங்களோட திருமண வாழ்க்கை கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பிரிவுல முடிஞ்சிருக்கு. சூழல் இப்படி இருக்க சினிமாவிலிருந்து குட்டி பிரேக் எடுத்த சமந்தா திரும்பவும் இப்போ படங்கள்ல நடிக்க கமிட் ஆயிருக்காங்க. தமிழ் மற்றும் தெலுங்குல முன்னணி ஹீரோயினா இருக்க சமந்தா நாகார்ஜுனாவோட பையன் நாக சைத்தன்யாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அவங்களோட திருமண வாழ்க்கையில பிரச்சனை உண்டாச்சு. அதை அடுத்து பரஸ்பரமாக ரெண்டு பேருமே விவாகரத்து பெற்று பிரிஞ்சு அவங்கவுங்க பாதையில பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விவாகரத்து வாங்கி பிரிஞ்ச பிறகு புஷ்பா படத்துல ஊ சொல்றியா மாமா பாட்டுக்கு நடனமாடி தனக்கான கிரேஸ ரசிகர்கள் மத்தியில ஏத்துனாங்க சமந்தா. அது மட்டும் இல்லாம ஹாலிவுட் படம் ஒண்ணுலையும் நடிக்க கமிட் ஆனாங்க. ஆனா அவங்களே எதிர்பார்க்காத சூழல்ல மயோசிட்டிஸ் நோய் வந்துச்சு. இதனால தீவிர சிகிச்சை எடுத்துக்கிட்ட சமந்தா ஓரளவு அந்த நோயிலிருந்து மீண்டு வந்தாங்க. மயோசிட்டிஸ் நோய்க்கான சிகிச்சையை முடிச்சுட்டு திரும்பிய சமந்தா திரும்பவும் படங்கள்ல நடிக்க கமிட் ஆனாங்க. அப்படி அவங்க நடிச்ச சாகுந்தலம் படம் அட்டர் ஃபிளாப் ஆச்சு. சமந்தாவோட கரியர்லயே படு தோல்வியை சந்திச்ச படமா அது அமைஞ்சுது. அதை தொடர்ந்து விஜய் தேவர்கொண்டா கூட குஷி படத்துல நடிக்க கமிட் ஆனாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல முதல் படத்துல தோல்வி அடைஞ்சாலும் அடுத்தடுத்த படங்கள்ல வெற்றி பெற்றுடலாம்ன்ற நம்பிக்கையில இருந்தாங்க சமந்தா. ஆனா திரும்பவும் நோயோட தீவிரம் அதிகரிச்சதா தகவல் வெளியான சூழல்ல சினிமாவில இருந்து குட்டி பிரேக் எடுக்கிறதா சமந்தா அறிவிச்சு வாங்கின அட்வான்ஸையும் திருப்பி கொடுத்துட்டாங்களாம். அதே சமயம் சிட்டாடல் வெப் சீரியஸ்ல இந்திய வெர்ஷனில் மட்டும் நடிக்க இருந்தாங்க. அவங்களோட நடிப்புல லாஸ்டா குஷி படம் ரிலீஸ் ஆச்சு. விஜய் தேவர்கொண்டா கூட சமந்தா நடிச்சிருந்தாங்க. சாகுந்தலம் படத்துல வாங்கிய அடிக்கு குஷியில மருந்துட்டு கொள்ளலாம்னு நினைச்சிருந்தாங்க சாம். ஆனா அவங்க எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறா நடந்துச்சு. இந்த சூழல்ல சினிமாவில இருந்து குட்டி பிரேக் எடுத்த அவங்க திரும்பவும் சினிமாவில நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ஹிந்தி படம் ஒண்ணுல கமிட் ஆகி இருக்கிறதாவும் சொல்லப்படுது. மேலும் தமிழ் படங்கள்ல நடிக்கிறதுக்கும் பேச்சுவார்த்தை நடந்து வருது. இந்த நிலையில சமந்தா சினிமாவில மட்டுமன்றி விள விளம்பரங்கள்லையும் திரும்ப நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்க விளம்பரத்துக்காக வாங்குற சம்பளம் பத்தின தகவல் வெளியாயிருக்கு. அதுபடி ஒரு விளம்பரத்துக்கு ஒன்றரை கோடியில இருந்து ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் வாங்குறதா சொல்லப்படுது. அதே மாதிரி சினிமாவில் நடிக்க ஏழு கோடி ரூபாயும் வெப் சீரியஸ்ல பத்து கோடி ரூபாயும் சம்பளமா சமந்தா வாங்குறாங்கன்னு சொல்லப்படுது. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.